கருஞ்சிறுத்தை ஏன் காட்டுக்குள்ள கூட அவ்வளோ ஈஸியா பார்க்க முடியல? உலகத்திலே மிக குறைவா படம் பிடிக்கப்பட்ட விலங்கா இது ஏன் இருக்கு? அப்படி என்ன இது அதிசய உயிரினமா? இதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கருஞ்சிறுத்தன் ஒரு தனி இனம் பிறக்கிறது இல்ல. நீங்க ஆப்பிரிக்கா அல்லது ஏசியால ஒரு கருஞ்சிறுத்தையை பாத்தீங்கன்னா அது உண்மையிலே கருப்பா இருக்கிற ஒரு சிறுத்தை. அதே சென்ட்ரல் அண்ட் சவுத் அமெரிக்கால பாத்தீங்கன்னா அது கருப்பா இருக்கிற ஒரு ஜாகுவார். இது மரபணு குறைபாட்டால் மெலனின் அதிகமா பிறக்கிற ஒரு சாதாரண சிறுத்தை அல்லது ஜாகுவார், அவ்வளவுதான். ஒரே தாய்க்கு பிறக்கிற ரெண்டு குட்டிகள்ல ஒன்னு சாதாரண நிறத்திலும் இன்னொன்னு கருப்பாவும் பிறக்கலாம். இவை தனித்தே வாழ்ந்து தனித்தே வேட்டையாடும் இரவு வேட்டையாடிகள். இதோட எக்ஸலண்ட் நைட் விஷன் அண்ட் கருப்பு நிறம் இரவு வேட்டைக்கு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. எண்ணிக்கை கம்மியா இருக்கிறதாலும் அடர்ந்த காடுகள்ல வாழ்ந்து இரவில் மட்டுமே வெளியே வருவதாலும் அப்படியே வந்தாலும் கருப்பா இருக்க காரணத்தினால இதை நம்ம பார்க்குற வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனாலதான் இதை கோஸ்ட் ஆஃப் ஃபாரஸ்ட்னு சொல்றாங்க. இனப்பெருக்கத்துக்கு மட்டும்தான் ஜோடி சேரும். குட்டிகளை வளர்க்குற பொறுப்பு பெண்ணோடது. இவை சிறியது முதல் பெரியது வகை அனைத்து வகையான இரைகளையும் வேட்டையாடும். சிறுத்தைகள் மான்களை விரும்பும். அதே சமயம் ஜாகுவார்கள் முதலைகளை வேட்டையாடும்.